உங்களை யாருமே மதிக்கல, அது சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி, இல்ல உங்ககிட்ட பழகிட்டு வர்ற ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் சரி, யாரா இருந்தாலும் சரிதான், எந்த உறவா இருந்தாலும் யாருமே உங்களை மதிக்கல அப்படின்னு நீங்க விரக்தி மைண்டா இருக்கீங்களா? இந்த வீடியோ முடியும் போது உங்க கூட பழகுறதுக்கு அல்லது ஃப்ரெண்ட்ஷிப் வைக்கிறதுக்கு, ஏன் சொந்தக்காரங்களா இருக்கிறதுக்கு கூட அவங்களுக்கு தகுதி இல்லை அப்படின்னு நீங்களே தெரிஞ்சுக்குவீங்க. அதோட காரணத்தை நான் சொல்றதை விட அதை ஒரு கதையா நீங்க கேட்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஈஸியா புரியும். வீடியோ முடிகிற வரை நீங்க எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ணாம பார்த்தீங்கன்னா உங்களோட மனசுல புது தன்னம்பிக்கை பிறக்கும் அப்படிங்கிறதுக்கு நான் 100% கேரண்டி தர்றேன். ஸோ இப்போ கதையை பார்த்துடலாம். இது ரொம்பவே குட்டியான கதை தான், ஆனா உங்க மனசுக்கு ரொம்பவே தன்னம்பிக்கையை தரப்போற கதை. ஸோ கதையை கடைசி வரைக்குமே கேளுங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்க போகுது. முன்னொரு காலத்துல தாமரைச்சேரி அப்படிங்கிற ரொம்ப அழகான ஒரு கிராமம் இருந்துச்சு. அந்த கிராமத்துல வயசான பாட்டி ஒருத்தங்க வாழ்ந்துட்டு வந்தாங்க. வசதி வாய்ப்பா இருந்தவங்க தான் அவங்க. ஆனாலும் அவங்க கணவரோட மரணத்துக்கு பின் நிலைமை தலைகீழா மாறி போச்சு. கவனிக்கவும் யாரும் கிடையாது, உடல் நலமும் சரி கிடையாது. அப்படிங்கிறதுனால அவங்க தினமுமே, அதாவது ஒரு நாளை கழிக்கிறதே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இதனால ஒரு குறிப்பிட்ட காலம் வந்த உடனே அந்த பாட்டி என்ன பண்ணாங்க, தன்னோட வீட்டில் இருக்கிற பழைய பாத்திரங்களை எல்லாம் விற்று அதுல வர்ற காசுல தன்னோட வாழ்நாளை நகர்த்த ஆரம்பிக்கிறாங்க. அவங்க தன்னோட பாத்திரங்களை வித்தப்போ அதை நிறைய எண்ணிக்கையில வாங்கின வியாபாரி ஒருத்தர் பேரு சாமிநாதன். இந்த சாமிநாதன் அந்த ஊரு பக்கத்துல இருந்த ஒரு நகரத்துல ரொம்ப பெரிய பாத்திர கடை வச்சிருந்தாரு. ஆனாலும் கிராமம் கிராமமா போய் அங்க இருக்கிற மக்கள் கிட்ட பேரம் பேசி பாத்திரங்களை வாங்கி அந்த பாத்திரங்களுக்கு நல்ல பாலிஷ் போட்டு, அதாவது வளசல் நெரிசல் ஏதாவது இருந்தா அதையும் சரி செஞ்சு நல்ல விலைக்கு விற்கக்கூடிய இதுல அவர் வந்து ரொம்ப ஒரு பெரிய கில்லாடி. அந்த மாதிரி தான் அவரு அந்த வயசான பாட்டிக்கிட்ட இருந்தும் பாத்திரங்களை வாங்கிட்டு போனாரு. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இந்த வயசான பாட்டிக்கிட்ட இருந்த எல்லா பொருட்களும் வித்தும் போச்சு, ஒரே ஒரு கிண்ணத்தை தவிர. எல்லா பாத்திரத்தையும் வித்திருந்தாலும் அந்த கிண்ணத்தை விற்கிறதுக்கு இந்த பாட்டிக்கு மனசு கிடையாது. ஏன்னா அவரோட கணவர் உயிரோடு இருக்கும்போது இந்த கிண்ணம் ரொம்ப விசேஷமானது, என்னோட தாத்தா கிட்ட இருந்து எனக்கு வந்தது அப்படி சொல்லிட்டே இருப்பாரு. ஆனா என்ன பண்றது, இப்போ இருக்கிற வறுமையில இந்த கிண்ணத்தை விற்க வேண்டிய நிலைமையும் வந்தாச்சு. அதனால எப்பவும் போல அந்த கிண்ணத்தை நல்லா கழுகி தொடச்சி வச்சுட்டு பாத்திர வியாபாரிக்காக காத்துட்டு இருந்தாங்க. அவங்க எதிர்பார்த்த மாதிரியே அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்ச அந்த பாத்திர வியாபாரியும் கிராமத்துக்கு வந்து சேர்ந்தாரு. அடுத்தது என்ன, அந்த பாட்டிக்கிட்டையும் வந்தாரு வியாபாரி. பாட்டியும் தான் வச்சிருந்த அந்த கடைசி கிண்ணத்தை எடுத்து வியாபாரி கிட்ட கொடுத்தாச்சு. ஆனா அந்த கிண்ணத்தை இப்படியும் அப்படியும் பார்த்துட்டு, இந்த கிண்ணமா நல்லா வளைஞ்சு நெளிஞ்சு பிசிறு பிடிச்சி போய் இருக்கு, இதுக்கெல்லாம் ரெண்டே ரெண்டு பொற்காசு தான் தர முடியும் அப்படின்னு வியாபாரி சொல்ல அந்த பாட்டியோட முகமே சுருங்கி போச்சு.
ஆனாலும் பாட்டி குரலை உயர்த்தி, என்ன இப்படி சொல்றா, என் கணவர் உயிரோடு இருந்தப்போ இந்த கிண்ணத்தை பத்தி எவ்வளவு புகழ்ந்து பேசுவாரு தெரியுமா, இது அவரோட தாத்தா காலத்து கிண்ணமா, இதுல எவ்வளவோ விசேஷம் இருக்குன்னு அவரு சொல்லிட்டே இருப்பாரு, அதனால இப்பவே சொல்லிட்டேன், குறைஞ்சது 10 தங்க காசாவது நீ எனக்கு தந்தாதான் இந்த கிண்ணத்தை நான் உனக்கு தருவேன் அப்படின்னு ரொம்ப கண்டிஷனா சொல்லிட்டாங்க பாட்டி. ஆனா நம்ம சாமிநாதன் தான் பேரம் பேசுறதுல பெரிய ஆளாச்சே, கிண்ணத்தை வாங்கி வச்சுக்கிட்டு, கிழவி இந்த நெளிஞ்சு போன கிண்ணத்துக்கு உனக்கு 10 தங்க காசு வேணுமா, நானா இருந்ததுனால ஏதோ 2 தங்க காசாவது தரேன்னு சொன்னேன், வேற எவனும் வாங்கி இருந்தா ஒரு தங்க காசு கூட தரமாட்டான், போ என்னவோ பண்ணு அப்படின்னு கோபமா சொல்லிட்டு கிளம்பி போயிடவும் செஞ்சான் சாமிநாதன். அவனை பொறுத்தவரை அந்த வயசான பாட்டியால வேற எங்கேயும் போய் அந்த கிண்ணத்தை விற்க முடியாது. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ரொம்ப தேவையும் இருந்ததுனால விற்க வேண்டிய கட்டாயமும் இருக்கு. எப்படியும் கழுதை கெட்டா குட்டிச்சுவரு அப்படிங்கிற மாதிரி நம்ம கிட்ட தானே வந்தாகணும் அப்படிங்கிறதுனால அவன் அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். இந்த பாட்டிக்கு தான் ரொம்பவே சங்கடமா போச்சு. ஒழுங்கா இந்த கிண்ணத்தை சாமிநாதன் கிட்டேயே வித்துருக்கலாம், ஒருவேளை இதை வாங்குறதுக்கு வேற வியாபாரியே வரலன்னா நம்ம நிலைமை என்ன ஆகும் அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட ஆரம்பிச்சாங்க பாட்டி. இந்த மாதிரி அவங்க வருத்தப்பட்டு இருக்கிற அதே சமயத்துல அந்த ஊர்ல அன்னைக்கு பார்த்து புதுசா ஒரு பாத்திர வியாபாரியும் வந்து சேர்ந்தாரு. அவரோட பேரு சந்திரகாந்தன். இந்த வியாபாரி ரொம்ப நியாயமான நேர்மையான வியாபாரி. ஏழைங்க கிட்ட பேரமெல்லாம் பேசவே மாட்டாரு. இப்போ இந்த சந்திரகாந்தன் அந்த தாமரை சேரில் இருக்கிற ஒவ்வொரு வீடா போயிட்டு இருக்கும்போது இந்த வயதான பெண்மணி வீட்டுக்கும் அவரு போறாரு. அங்க போய், அம்மா பாத்திரம் ஏதாவது இருக்கா, பழைய பாத்திரம் வியாபாரத்துக்கு அப்படின்னு கேட்கிறாரு. நம்ம பாட்டி தான் ரொம்ப கையில ஒரு கிண்ணத்தை வச்சுக்கிட்டு தயாரா இருக்காங்களே. அந்த கிண்ணத்தை காட்டி, என் வீட்டுல இருக்கிற எல்லா பாத்திரமும் வித்து போச்சு, இதோ இந்த கிண்ணம் மட்டும்தான் கடைசியா இருக்கு, இந்த கிண்ணத்தையும் வித்தாகணும், நல்ல ஒரு விலைக்கு இதை எடுத்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. சந்திரகாந்தனும் அந்த கிண்ணத்தை வாங்கினாரு. விரல் நகத்தை வச்சு அதுல இருக்கிற அழுக்கை எல்லாம் சுரண்டிட்டு அந்த கிண்ணம் உருவாக்கப்பட்ட செம்பு எந்த அளவுக்கு தூய்மையா இருக்கு அப்படின்னு பார்த்தாரு. பார்த்தவருக்கு அதிர்ச்சியா போச்சு. ஏன்னா அந்த கிண்ணம் செம்பு கிண்ணமே கிடையாது, அது தங்கத்தால செய்யப்பட்ட கிண்ணம். அன்னைக்கு மதிப்பு படி பார்த்தாலும் அந்த கிண்ணத்தோட மதிப்பு 400 தங்க காசுகள். இப்போ இதை எல்லாத்தையும் அந்த பாட்டி கிட்ட சொல்லிட்டு, அம்மா இந்த கிண்ணம் 400 தங்க காசுகள் பெறும், உங்களுக்கு ஆட்சேபனை இல்லைன்னா இதை நானே வாங்கிக்கிறேன் அப்படின்னு கேட்டாரு புது வியாபாரி, அதாவது சந்திரகாந்தன். அப்புறம் என்ன, 2 தங்க காசுக்கு கூட மதிப்பு இல்லாத கிண்ணம் அப்படின்னு ஒருத்தர் சொல்லிட்டு போனா அதே கிண்ணத்தை அதோட மதிப்பு தெரிஞ்ச ஒருத்தர் கிட்ட வித்தாங்க அந்த பாட்டி.
அன்னைக்கு சாயங்காலமே ரெண்டு வியாபாரிகளும் சந்தையில சந்திக்க சாமிநாதனோட மூஞ்சி போன போக்கே பார்க்கணுமே. பின்ன ஒழுங்கா ஒரு பொருளை மதிக்க தெரியாம நடந்ததுக்கு அவனுக்கு நஷ்டம்தான் கிடைச்சது. இன்னைக்கு இந்த கதையில வர்ற அந்த சாமிநாதன் மாதிரி தாங்க உங்களோட மதிப்பை சரியா உணராம எத்தனையோ பேர் உங்களை ரிஜெக்ட் பண்ணியிருப்பாங்க. அது என்ன மாதிரியான ரிஜெக்டாகவும் இருக்கலாம். உங்களுக்கு அவங்க வேலை தர மறுத்திருக்கலாம், ஒரு பொருளை தர மறுத்திருக்கலாம், ஏன் உங்களோட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்க கூட மறுத்திருக்கலாம், எதுவா வேணாலும் இருக்கலாம். இந்த சமயத்துல தன்னோட கையில இருந்த கிண்ணத்தோட மதிப்பு தெரியாம அந்த பாட்டி சங்கடத்துக்கு ஆளானாங்கல்ல, அது மாதிரி நீங்களும் அந்த ரிஜெக்ஷன் எல்லாத்தையும் பார்த்து சங்கடத்துக்கு ஆளாகக்கூடாது. நிச்சயமா அந்த கிண்ணம் சந்திரகாந்தன் கண்ணுல பட்ட மாதிரி உங்க மதிப்பை புரிஞ்சுக்கிற ஒரு நபர் கண்ணுல உங்க மதிப்பை புரிஞ்சுக்கிற வாய்ப்போட கண்ணுல நீங்க படுவீங்க. அப்படி படுற அந்த நாள் வரைக்கும் உங்க உழைப்பை மட்டும் நிறுத்திடாம இருங்க. உங்க மேல இருக்கிற நம்பிக்கையை மட்டும் கைவிட்டுறாம இருங்க. இதுதான் நான் உங்களுக்கு வைக்கிற ஒரு அட்வைஸ். நிராகரிப்பை நிறைய தடவை சந்திச்சு தோல்வியால துவண்டு போனவங்க நம்பிக்கையோடு வெற்றி பெறுவதற்கு இந்த கதை ஒரு நல்ல பாடமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கும் அப்படி தோணுச்சா வீடியோக்கு ஒரு மறக்காம ஒரு லைக் கொடுத்துருங்க. இப்போ கண்டிப்பா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். நான் ஃபர்ஸ்ட் வீடியோ ஆரம்பத்துல சொன்ன மாதிரி உங்க கூட யாருக்கெல்லாம் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க தகுதி இருக்கு, உங்க கூட யாருக்கெல்லாம் சொந்தக்காரங்களா இருக்கிறதுக்கு தகுதி இருக்கு அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதனால கண்டிப்பா யாரு ரிஜெக்ட் பண்ணாலும் நீங்க அதை கண்டு துவண்டு போயிடாம உங்களோட வேலையை மட்டும் கரெக்டா பார்த்து வெற்றி பெற என்னோட வாழ்த்துக்கள்.